வணக்கம் நண்பர்களே, இந்தியாவிலேயே அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பேமெண்ட் மெத்தட் தான் வந்து இந்த யூபிஐ பேமெண்ட். இந்த யூபிஐ பேமெண்ட்ல ரீசெண்டாக சில மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நடந்த டிசம்பர் மாத நிதி கொள்கை குழுவின் ஆலோசனை கூட்டத்தில் ரிசர்வ் வங்கியோட ஆளுநர் சக்திகாந்த தாஸ் உள்ளிட்ட பலர் வந்து கலந்துட்டு இருக்காங்க. ஸோ கலந்து கொண்டு அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் ரிசர்வ் வங்கியோட ஆளுநர் சக்திகாந்த தாஸ் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரிசர்வ் வங்கி கண்காணிப்பின் அடிப்படையில் மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனங்களில் செய்யப்படக்கூடிய யூபிஐ பேமெண்ட் அளவை ஒரு லட்ச ரூபாயிலிருந்து அஞ்சு லட்ச ரூபாயா இன்க்ரீஸ் பண்றதா வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ லிமிட்டை ஒரு லட்ச ரூபாயிலிருந்து அஞ்சு லட்ச ரூபாயா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கனால மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனங்க நிறுவனங்கள்ல மேற்கொள்ளக்கூடிய பண பரிவர்த்தனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ பார்ப்போம் இது எந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறத. அடுத்ததா யூபிஐ பேமெண்ட்ல வரக்கூடிய மாற்றங்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் ஒரு நபருக்கோ அல்லது ஒரு நிறுவனத்திற்கோ ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்ம அனுப்பும்போது அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு தொலைபேசி வழியோ அல்லது மெசேஜ் வழியாகவோ தகவல்கள் அனுப்பப்படும் அப்படின்னும், அதை வந்து அவர் அங்கீகரிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அனுப்புகிற அமௌண்ட் வந்து அவருக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா அமௌண்ட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே அனுப்பும்போது ஒரு செக்யூரிட்டி ரீசனுக்காக இந்த மாதிரி அமல்படுத்தும் போது அது பாதுகாப்பானதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கருதுறாங்க. இது இன்ன வரைக்கும் அபிஷியலாக வந்து சொல்லலை, அன்அபிஷியலாக சொல்லிட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் இது வந்து அமல்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம் இது கொண்டு வராங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ இது வந்தால் எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும்னு தெரியல. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காம Subscribe பண்ணிருங்க. நன்றி.